உங்க படத்துங்கள்ல ஒரு
குறிப்பா அந்த கைது நடவடிக்கையின் போது அஹ், உங்களை என்ன பண்ணாங்கன்னு நீங்க வெளிப்படையா சொல்லவே இல்லை இது.
சார் அது வழக்கு கோர்ட்டில் இருக்கிறதால அதை பற்றி பேச முடியாது சார். அது அங்கே அது நடக்குது. என் ஃபோன் மேட்டர் மட்டும் இது வரைக்கும் நான் வெளியே சொல்லலை. ஸோ படம் அது சம்மந்தமாக தான் நான் படம் தாமதமாகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ
உங்க உங்க உங்களுடைய படங்கள் ஒவ்வொரு படம் ஒரு சர்ச்சைக்கு ஏதோ ஒரு சர்ச்சை ஏற்பட்டு ஒரு விவாதம் பேசப்படுது. இப்போ அடுத்த படத்துல இதே மாதிரி க- கருத்து கொ- கொண்டு போலான்னு இருக்கீங்க.
சார் சர்ச்சையில் சர்ச்சைன்னா என்னென்னா சார், இல்லாத விஷயத்த சொன்னால் தான் சர்ச்சை.
அது எப்படி பே-
சமூகத்தில் இருக்கிற விஷயங்களை சொல்கிறது சர்ச்சை கிடையாது. அது வந்து உண்மையை வெளியே கொண்டு வருது. நான் பண்ண படம் பழைய வண்ணாரப்பேட்டை, Draupathi, ருத்ரதாண்டவம், பகாசுரன் நாலுமே நம்மளை சுற்றி சமூகத்தில் என்ன நடக்குதோ அதை சினிமாவில் காட்டுறேன். சில உண்மைகளை வந்து அப்படியே வெட்ட வெளிச்சமாக செய்கிறதால அது உங்களுக்கு சர்ச்சைன்ற வார்த்தை தேவைப்படுது. நான் சொல்கிறது சமூகத்தில் நடக்கிற பிரச்சனைகளை உண்மையாக சினிமாவில் பிரதிபலிக்கிறேன், அவ்வளோதான். எளிய மக்களுக்கான படம் அது
அதான் உ- உங்களை மட்டும் அந்த விமர்சனம்ன்றது சுத்தி இது வந்துட்டு இருக்கு திடீர்னு.
சார். அது யார் உண்மை ஒரு விஷயம் ஒரு தெரியாத விஷயத்த யார் சொன்னாலுமே அது வந்து ஒரு சர்ச்சைன்னு தான் சார் சொல்லுவாங்க.
எதனால எதனால அப்படி?
அதை நான் எப்படி பார்க்குறேன்னா, மக்களுக்கு தெரியாத விஷயங்களை உண்மையாக சொல்ல போகிறேன். அப்படி தான் அடுத்த படத்துலையும் நீங்கள் கேள்வியே படாத ஒரு பெரிய விஷயத்தை பேச போகிறேன்.